வணக்கம், welcome to our current affairs series. September two thousand twenty three awards and புக்ஸ்ல major event MCQ வைஸ்ல வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த எம்சிக்யூ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா, நீங்க S S C, R R B, banking, defence prepare பண்றீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து என்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து என்ன இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன் வந்து என்ன மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம கொஸ்டின் வந்து என்ன ஒன் பை ஒன் பார்த்தலாம். Question number one, name the Indian who have been bestowed with Ramon Magsaysay Award for two thousand twenty three. இந்த கொஸ்டின் நான் கேட்கறதுக்கான ரீசன் நான் சொல்லிடுறேன். ராமன் மக்சசே அவார்டு வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்ரி இயர் வந்து என்ன ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த இயர் ஏன் இம்பார்ட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு பேருக்கு வந்து என்னன்னா இந்த அவார்டை வந்து என்னன்னா இந்த வருஷம் கொடுத்துருப்பாங்க. அதுல ஒன் ஆஃப் the individual வந்து என்னன்னா இந்தியன். ஸோ அதனால வந்து என்ன இம்பார்ட்டன், சரிங்களா? அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவி கண்ணன், சரி. அதாவது சர்ஜிக்கல் ஆன்காலஜிஸ்ட் வந்து என்னன்னா பத்மஸ்ரீ ரவி கண்ணன். இவருக்கு தான் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமன் மக்சசே அவார்டு கொடுத்துருப்பாங்க. இவரோட மிச்சம் மூணு பேருக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்க, அவங்க வந்து வேற என்ன. அதனால அவங்க தெரிஞ்சுக்கிற வேண்டியது பிரெஸ்டீஜியஸ் வந்து என்ன அப்படின்னா Ramon Magsaysay award given to வந்து என்ன இந்தியனான ரவி கண்ணன், சரிங்களா? Question number second, Ramon Magsaysay award வந்து annual award given by which country அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அவார்டு ரிலேட்டடா வரும்போது என்ன நம்ம படிக்க வேண்டியது வந்து என்ன சில ஆஸ்பெக்ட். ஃபர்ஸ்ட் இந்த அவார்ட்ல வந்து என்னன்னா இந்தியன் இருக்கான்னு பாருங்க, சரிங்களா? அப்ப இந்தியன் இருந்தாருன்னா அவர் யாருன்னு பாருங்க. சோ அதே மாதிரி வந்து என்ன அவர் எந்த ஃபீல்ட்ல வந்து அவருக்கு அவார்டு கிடைச்சது அப்படின்னு வந்து என்ன பாருங்க. செகண்ட், அந்த அவார்டோட வந்து என்னன்னா பேசிக்ஸ். ஸோ அந்த அவார்டு வந்து என்னன்னா யாரு கொடுத்தா, ஸோ எந்த இயர் வந்து என்னன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க, அண்ட் ஆல்சோ அந்த அவார்டு கிவன் பை வந்து என்ன which country. இந்த இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பா வந்து என்னன்னா மேட்ச் the following அப்படின்னு கேட்கும்போது வந்து எலிமினேட் பண்ண நல்லாவே வந்து என்ன யூஸ் ஆகும், சரிங்களா? ராமன் மக்சசே அவார்டு யாரு கண்ட்ரி கொடுத்துருப்பாங்கன்னா பிலிப்பைன்ஸ் அவங்க கொடுத்துருப்பாங்க. இந்த அவார்டு கன்சிடர் டு பி வந்து என்ன ஏசியாவோட நோபல் பிரைஸ் அப்படின்னு வந்து என்ன சொல்லுவாங்க, சரிங்களா? அப்ப கிவன் பை வந்து என்ன பிலிப்பைன்ஸ். அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஃபோர் டி, சரிங்களா? Question number three. So which railway stations awarded the Green Railway Station certifications with the highest rating of வந்து என்ன platinum by வந்து என்ன இந்தியனோட வந்து கிரீன் பில்டிங் கவுன்சில். இது ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோன்னா ரீசெண்டா வந்து என்ன கிரீன் எனர்ஜி அதுல இந்தியாவோட இது வந்து என்னன்னா ரொம்பவே வந்து என்னன்னா இம்பார்ட்டன்ஸ் வந்து என்ன கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து என்னன்னா ரயில்வேயோட மினிஸ்ட்ரியுமே வந்து என்னன்னா நிறைய இதுல அவங்களோட கிரீனா வந்து என்ன கொண்டு வர பாக்குறேன். அப்ப கிரீன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதுக்கு வந்து ஹையஸ்ட் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னா கௌரா ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இதுல உங்களோட இது என்ன அப்படின்னா Howrah railway station in which ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன் வந்து என்ன மென்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? சரி, அடுத்து இம்பார்ட்டன்ட் ஃபோர்த், அதாவது வைஸ் பிரசிடென்ட் வந்து என்ன ஜெக்தீப் தன்கர் வந்து என்னன்னா confer the Sangeet Natak Akademi award to how many woman artist அப்படின்னு கேட்கறாங்க. சரி, சங்கீத் நாடக் அகாடமி அவார்ட் ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நீங்க எஸ்எஸ்சில இந்த கொஸ்டின் இல்லாம வந்து என்னன்னா பார்க்கவே முடியாது. சங்கீத் நாடக் அகாடமி அதாவது வந்து மியூசிக் அண்ட் ஃபெஸ்டிவல் இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து என்னன்னா நம்மளுக்கு வந்துடும். நான் எஸ்எஸ்சி மட்டும் சொல்லல, ஆர்ஆர்பில வந்து கொஸ்டின் கண்டிப்பா வந்துடும். நீங்க பேங்கிங் ஆர் வந்து என்ன டிஃபென்ஸ் சிடிஎஸ் ஆஃப்டர் ப்ரிப்பேர் பண்ணாமே வந்து இந்த மாதிரி அவார்ட்ல ரிலேட்டடா வந்து என்ன அதுவும் மியூசிக் ஃபெஸ்டிவல் வந்து கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ அதனால Sangeet Natak Akademi two thousand twenty த்ரீல எவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்காங்களோ எல்லாருமே பார்க்கணும் அவசியம் கிடையாது. ஆனா இம்பார்ட்டன்ட் இருந்தா அதை பார்க்க வேண்டியது. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம இம்பார்ட்டன் வந்து என்ன ஸோ வைஸ் பிரசிடென்ட் ஜெக்தீப் தங்கர் யாரு கொடுத்துருப்பாங்கன்னா மொத்தம் எண்பத்தி நாலு ஆர்டிஸ்ட்க்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்க. அதுல எழுபது ஆர்டிஸ்ட் வந்து மென்னும் பதினாலு ஆர்டிஸ்ட் வந்து என்ன உமன், சரிங்களா? அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்கிற வேண்டியது வந்து ஃபோர்டீன் ஆர்டிஸ்ட் வந்து என்ன உமனுக்கு வந்து Sangeet Natak Akademi two thousand twenty த்ரீல வந்து கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, question number five, who has been awarded the வந்து சாவலியர் அப்படின்னு சொல்லுவாங்க. நைட் ஆஃப் வந்து Order of Arts and Letter by வந்து கவர்மெண்ட் ஆஃப் பிரான்ஸ். ஸோ இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் வந்து என்னன்னா ஏன் எடுத்து அப்படின்னா லாஸ்ட் இயர் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ அப்ப சாவலியர் அவார்டு யாருக்கு கொடுத்துருப்பாங்கன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்கு வந்து என்ன அப்படின்னா இதை கொடுத்துருப்பாங்க சரிங்களா. ஸோ அவங்க பிரைம் மினிஸ்டருக்கு கொடுக்கும்போது இந்த இயர் வந்து என்ன மேபி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ராகுல் மிஸ்ரா அப்படின்னு ஒருத்தர், அதாவது இந்தியன் ஃபேமஸ் டிசைனருக்கு வந்து என்ன இந்த அவார்டு கொடுத்ததுனால வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இவர் தான் வந்து என்னன்னா ஃபேமஸான வந்து என்ன டிசைனர் சரிங்களா. அப்ப ஆன்சர் வந்து என்ன ராகுல் மிஸ்ரா. சரி, கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் வந்து என்ன which Indian origin author novel வந்து என்ன வெஸ்டர்ன் லேன் வந்து என்ன has been shortlisted for the Booker Prize. So அவார்டுன்னு வந்தாவே வந்து என்ன சில பிரைஸ் வந்து என்ன ஆல்வேஸ் இந்த நியூஸ்ல இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் ஒன்னு வந்து என்ன புக்கர் பிரைஸ் வந்து கண்டிப்பா வந்து என்ன இடம் பிடிச்சிடும் சரிங்களா. ஸோ அதனால வந்து இது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதாவது இது வந்து வின் பண்ணல ஆனா நாமினேட்டட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாரோட இது அப்படின்னா இந்தியன் ஆரிஜின் ஆன வந்து என்னன்னா சேட்டனா மோரோ. ஸோ இவங்களோட புக்கான வெஸ்டர்ன் லேன் தான் வந்து அது இவங்களோட ஃபர்ஸ்ட் நாவல். இதுக்கு வந்து என்னன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க சரிங்களா. அடிஷனலா என்ன நம்ம லேர்ன் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா லாஸ்ட் இயர் அதாவது புக்கர் பிரைஸ் யாரு கொடுத்துருப்பாங்கன்னா ஸ்ரீலங்கன் ஆதருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்னேகன் அவரோட பேரு. அவரோட புக் வந்து என்ன seven moon of Maali Almeida அப்படின்னு ஒரு புக் இருக்கும். அதுக்கு தான் வந்து லாஸ்ட் இயர் வந்து வின் பண்ணிருப்பாங்க. சரி, இப்போ அதுக்கப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன் நான் புக்கர் பிரைஸ்ல படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் இந்தியன் யார் வந்து என்ன அதாவது ரெண்டு இருக்கு. ஒன்னு புக்கர் பிரைஸ் இருக்கு, இன்னொன்னு இன்டர்நேஷனல் புக்கர் பிரைஸ் இருக்கு. ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் வந்து நல்லாவே பாத்துக்கங்க. அதாவது இன்டர்நேஷனல் புக்கர் பிரைஸ் அப்படின்னா என்ன கிடையாது, அதாவது ஏதாவது ஒரு புக்கை வந்து ஓன் லாங்குவேஜ்ல இருக்கலாம், அதை டிரான்ஸ்லேட் வந்து இங்கிலீஷ்ல கொடுத்திருந்தாங்கன்னா அதுக்கு வந்து இன்டர்நேஷனல் புக்கர் பிரைஸ் வந்து அவார்டு கொடுப்பாங்க. அப்ப புக்கர் பிரைஸ் எது கொடுப்பாங்கன்னா நீ ஒரிஜினலாவே இங்கிலீஷ்ல எழுதிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து என்னன்னா புக்கர் பிரைஸ் கொடுப்பாங்க. சரி, இப்போ இன்டர்நேஷனல் புக்கர் பிரைஸ் கீதாஞ்சலி ஸ்ரீ அவங்களுக்கு தான் வந்து என்ன கொடுத்திருப்பாங்க. அவங்களோட புக்கு வந்து என்ன டூம் ஆஃப் சாண்ட்ஸ். அப்ப அருந்ததி ராய் அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா புக்கர் பிரைஸ் கொடுத்திருப்பாங்க. அவங்க ஒரிஜினலாவே வந்து என்ன இங்கிலீஷ்ல தான் வந்து ரைட் பண்ணிருப்பாங்க சரிங்களா. அது என்ன புக் அப்படின்னா காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் அப்படின்னு ஒரு புக். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆதர் வந்து என்னன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேட்டன் மாரோட புக் தான் வந்து என்ன வெஸ்டர்ன் லேன். சரி, அடுத்து இம்பார்ட்டன்ட் வந்து என்ன seventh questions. So who will be honoured வந்து என்ன Dada Saheb Phalke life time achievement award. First இந்த அவார்டு அப்படின்னா என்னன்னு தெரியணும் சரிங்களா. இது சினிமாவோட வந்து என்னன்னா ஒரு ஹையஸ்ட் அச்சீவ்மெண்ட் அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அவார்டு ஏன் இம்பார்ட்டன்ட்னா ஆல்வேஸ் வந்து என்னன்னா ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஹையஸ்ட் சினிமா கொடுக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து என்னன்னா வெரி வெரி இம்பார்ட்டன். இது இந்த வருஷம் யாருக்கும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஸோ வகிதா ரஹ்மான் இவங்களுக்கு தான் வந்து இந்த அவார்டு வந்து என்ன கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்க போட்டோ ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து என்னன்னா அது எண்ட் எக்ஸாம்ல வந்து ஸ்ட்ரைக் ஆகிறது வந்து இந்த மாதிரி இமேஜ் தான் ஸ்ட்ரைக் ஆகும் சரிங்களா. அதாவது இப்ப தாதா சாஹிப் அவார்டு வந்து இந்தியாவோட ஹையஸ்ட் கார்னர் இன் வந்து சினிமா. இது யாரு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தாதா சாஹேப் பால்கே அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ அவர் தான் ஃபாதர் ஆஃப் இந்தியன் சினிமா. அவர் பேர்ல வந்து இந்த அவார்டு கொடுக்குறாங்க, given by government of India. அப்ப யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வகிதா ஐ மீன் வகிதா ரஹ்மான் அவங்களுக்கு இந்த இந்த வருஷம் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க. இதோட நான் அடிஷனல் என்ன லேர்ன் பண்ண வேண்டியது இருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த அவார்டு யாரு கொடுத்துருப்பாங்க, வினோத் கான் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமிதாப் பச்சன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரஜினிகாந்த் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ஆஷா பாரேக். ஸோ இவங்களுக்கு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த two thousand twenty three Asha Parekh கொடுத்தாங்க அப்படின்னு கொடுத்து லைக் அந்த நாலு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா நம்ம ஓகே ஆஷா பாரேக் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னன்னா ஆன்சர் போட்டோம். அது வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யார் கொடுத்துருக்காங்கன்னா வகிதா ரஹ்மான் கொடுத்துருக்காங்க சரிங்களா. அது வந்து என்னன்னா இம்பார்ட்டன்ட்.
Question number eight. So எந்த film has been named as வந்து என்ன இந்தியாவோட official entry for Oscar two thousand twenty four. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஸ்கர் என்ட்ரிக்கு எதை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா இதுக்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னு. ஸோ இது ஒரு மலையாள மூவி, ஒரு நல்ல மூவி. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிளைமேட் சேஞ்ச், சரி கிளைமேட் சேஞ்ச் எப்படி ஹியூமனோட லைஃப்ல வந்து என்னன்னா மிகப்பெரிய இம்பாக்டை கொடுக்குது அப்படின்னு சொல்லி வந்து என்ன காமிச்சிருப்பாங்க த்ரூ the வந்து என்னன்னா ஃபிளெக்ஸ். ஓகேங்க. அப்ப ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு everyone is a hero. இதுக்கு தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அஃபிஷியல் என்ட்ரி வந்து என்ன ஆஸ்கருக்கு நாமினேட் பண்ண. அடுத்து important question number nine. So name the winner of the world photograph the year two thousand twenty three. இது நல்லா பாத்துங்க. இந்த கொஸ்டின் வந்து என்னன்னா வேர்டோட வந்து என்ன போட்டோகிராஃபர், ஆனா வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர் அப்படின்னு வந்து என்ன தனியா இருக்கும், அது வேற சரிங்களா. இது டிஃபரன்ஷியேட் வந்து என்ன பண்ணி படிச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்சி. ஓகேங்க. அதாவது இவரோட போட்டோவோட வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா grab the bull by the horn. So இதுக்கு தான் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து என்னன்னா world photograph the year award வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ கொடுத்துருப்பாங்க. சரி, இதுல இருந்து தெரிஞ்சுக்கிற வேண்டியது இந்த போட்டோ தான். சரி, வாட் வேணும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பாத்தீங்கன்னா. ஸோ இதுக்கு தான் வந்து என்னன்னா இந்த அவார்டு கொடுத்துருப்பாங்க. அப்ப ஆன்சர் யாருன்னா ஜாக்சி. சரிங்களா. கொஸ்டின் நம்பர் பத்து, how many individual வந்து என்னன்னா அவார்டு வந்து ராமன் மக்சசே அவார்டு. ஸோ இப்போ நம்ம ராமன் மக்சசே அவார்டை பொறுத்தளவுக்கு என்னென்ன பண்ண பண்ணணும், இது யாரு கொடுக்குறா அப்படின்னு வந்து படிச்சோம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பிலிப்பைன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து என்ன மொத்தம் நாலு பேருக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க. அந்த நாலுல ஒன் ஆஃப் the individual வந்து என்ன இந்தியன், அவர் பேர் வந்து என்ன ரவிக்கண்ணன். சரியா. இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன். அப்ப எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க? நாலு பேருக்கு கொடுக்குறாங்க. சரி, நாலு பேருக்கு கொடுக்குறாங்களே, ஒருத்தவர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா ரவிகண்ணன் ஃப்ரம் இந்தியான்னு சொன்னேன். இன்னொருத்தவங்க வந்து என்ன பிலிப்பைன்ஸ். நம்ம பிலிப்பைன் இப்போ தான் பார்த்தோம். இந்த அவார்டு வந்து என்ன given by which country? Philippines தான். வேற என்ன கண்ட்ரில கொடுக்குறாங்க? டிமோர் லெஸ்டைன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பங்களாதேஷ். மொத்தம் நாலு பேருக்கு வந்து இந்த கொடுத்துருக்காங்க. சரிங்களா. சரி, இதோட அடிஷனல் என்ன லேர்ன் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஏசியாவோட வந்து என்ன considers Nobel prize, Asia Nobel prize அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் வின்னர் இதுக்கு முன்னாடி யாராவது வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வின் பண்ணிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஹியூமன் ரைட் ஆக்டிவிஸ்ட் வந்து வின் பண்ணி ஜேர்னலிஸ்ட். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா இவங்களோட ஃபீல்டு வந்து வைடர் ஏரியாவா இருக்கு. இவர் வந்து என்ன பொலிட்டீஷியன்ஸ், அதே மாதிரி சோசியல் ஆக்டிவிஸ்ட் கொடுக்குறாங்க, ஹியூமன் ரைட் ஆக்டிவிஸ்ட் கொடுக்குறாங்க, ஜேர்னலிஸ்ட் எல்லாம் கொடுக்கும்போது வந்து வைட் ஏரியாவை வந்து என்னன்னா கவர் பண்றாங்க தெரிஞ்சு. சரி, இப்போ நம்மளுக்கு என்ன டவுட் வரும்னா, இவங்க பேர் எல்லாத்தையும் நான் நோ பண்ணுவோம், அதெல்லாம் தேவை கிடையாது. நம்ம தேவை வைடர் ஏரியாவை கவர் பண்றாங்க. இந்தியர் வந்து ரவி கண்ணனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இம்பார்ட்டன். கொஸ்டின் நம்பர் பதினொன்னு, who has win the eight doctor வந்து M S Swaminathan award for the period of வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த கொஸ்டின் ஏன் இம்பார்ட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன் சார் வந்து என்னன்னா ரீசெண்டா வந்து என்ன இறந்திருப்பார். சரிங்களா. ஸோ இவரை பத்தி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இஸ் வந்து என்ன ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன்ஸ், அதாவது ஃபாதர் ஆஃப் இந்தியன் கிரீன் ரெவல்யூஷனுக்கான காரணமே வந்து என்ன இவர் தான் சொல்லுவாங்க. சரிங்களா. ஸோ அது வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன். சரி, செகண்ட் இம்பார்ட்டன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இவரை வச்சு வந்து என்ன எம் எஸ் சுவாமிநாதன் அவார்டு அப்படின்னு வந்து ஒன்று கொடுக்குறாங்க. அதை நம்ம லேர்ன் பண்ணணும். அதே மாதிரி வந்து இவருக்கு வேற ஏதாவது வந்து என்ன அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களா, இன்டர்நேஷனல் லெவல் அவார்டு கொடுத்தோம்னா அந்த அவார்டுமே வந்து நோட் பண்ண வேண்டியது. ஏன்னா இந்த இயர் வந்து என்ன பாஸ் ஆனால கண்டிப்பா இவர் ரிலேட்டட் ஒரு கொஸ்டின்ஸ் வந்து டெஃபினட்டா வரும். சரிங்களா. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் இதை பார்க்கலாம். எம் எஸ் சுவாமிநாதன் அவார்டு யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணோட பீரியட்ல வந்து சத்ய நாராயணா அவருக்கு வந்து கொடுத்திருப்பாரு. இவர் எது ரிலேட்டடா ஒர்க் பண்ணிருக்காங்க, அக்ரிகல்ச்சர் செக்டர்ல வந்து இவருக்கான ஒர்க் வந்து என்னன்னா ப்ராமினண்டா இருக்கனால இந்த அவார்டு வந்து கொடுத்திருப்பாங்க. சரி, வேற என்ன அடிஷனல் லேர்ன் பண்ண வேண்டியதுன்னா இந்த எம் எஸ் சுவாமிநாதன் அவார்டு வந்து என்ன ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இன்ஸ்டிடியூட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து யாருக்கு கொடுப்பாங்கன்னா அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்ல வந்து என்னன்னா ஒரு இம்பாக்ட் ஒரு கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு இந்த அவார்டை வந்து என்ன பிரைமரியா வந்து என்ன கொடுக்குது. சரி, இதுல இருந்து நம்ம அடுத்து என்ன இம்பார்ட்டன்ட்னா இந்த award open to all, which means வந்து இது என்ன கண்ட்ரி வேணா இருக்கலாம். ஸோ ஆல் ஓவர் வேர்ல்டுல வந்து என்ன யாரெல்லாம் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த அவார்டு கொடுப்பாங்க. வந்து சத்யநாராயணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுக்கும்போது நம்ம இந்தியன் வாங்கியிருக்காரு. ஸோ அதனால வந்து இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி நான் சொன்னேன் father of green revolution in India வந்து எம் எஸ் சுவாமிநாதன். சரிங்களா? அப்ப ஆன்சர் யாரு அப்படின்னு பார்த்தா சத்யநாராயணா, டாக்டர் பி வி சத்யநாராயணா வின் பண்ணியிருப்பார். கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, which of the following கேட்டகரியில வந்து with the team including Indian researcher win வந்து two thousand twenty three Ig Nobel Prize. நல்லா நோச்சு நான் வச்சுங்க, இது வந்து Ig Nobel Prize, normal Nobel Prize கிடைக்கல. எந்த டீமுக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கோட டீமுக்கு தான் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க. இப்போ நிறைய டவுட் வரும், அப்ப இக் நோபல் பிரைஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா நாலு இந்தியன் வந்து என்னன்னா சரி நாலு வந்து என்ன scientist, one of the Indian வந்து என்ன ஒன் ஆஃப் the scientist வந்து இந்தியன். சரிங்களா? India, China, Malaysia and U S. So இப்போ இந்தியனோட வந்து என்ன சயின்டிஸ்ட் பேர் அனுப் ராஜப்பன் அப்படின்னு. ஸோ இவருக்கு தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்க்ளூடிங் இவர் வச்சு வந்து என்ன இந்த அவார்டு கொடுத்துருப்பாங்க. இவங்க எந்த இதுல வந்து என்னன்னா ஒர்க் பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கேட்டகரியில வந்து இவங்களோட ஸ்டடி வந்து என்ன repurposing dead spider to be used வந்து என்ன கிரிப்பிங் டூல்ஸ்க்காக வந்து என்ன யூஸ் பண்றது. சரி, இப்போ இந்த நோபல் இக் நோபல் பிரைஸ் இருக்கு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரீமியர் அவார்டு இன் சயின்ஸ். யாருக்கு கொடுப்பாங்கன்னா greatest benefit in human kind யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து அந்த டீமுக்கு வந்து கொடுக்குறது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு Ig Nobel Prize given to வந்து one of the Indian research இருக்காது. இதுதான் வந்து என்ன இம்பார்ட்டன். அப்ப எந்த இது டீம்னா mechanical engineering team, one of the Indian இருக்காங்க. அவர் பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுப் ராஜப்பன். இதுதான் இம்பார்ட்டன் தெரிஞ்சுக்க வேண்டியது. கொஸ்டின் நம்பர் பதிமூணு, so what is a new award institute honour வந்து சயின்டிஸ்ட் இன் இந்தியா. இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான இம்பார்ட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இதுல நிறைய இதுக்கு வந்து தனித்தனி அவார்ட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸ்போர்ட்ஸ்ல ஒரு இருக்கிறவங்களுக்கு அவங்க ஹையஸ்ட் அவார்டே வந்து என்னன்னா லைக் அர்ஜுனா அவார்டு இந்த மாதிரிலாம் வந்து என்ன கொடுக்குறாங்க. சரி, அதே மாதிரி டிஃபென்ஸ்ல வந்து என்னன்னா என்ன இருக்கும், நமக்கு வந்து பரம்வீர் சக்ரா அவார்ட்லாம் இருக்கு. அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்குன்னா சினிமால வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பதான் பார்த்தோம் தாதா பால்சே தாதா சாஹேப் பால்சே அவார்ட்லாம் பார்க்கணும்ல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் தனி வந்து என்னன்னா ஹையஸ்ட் அவார்டு கொடுக்குறாங்க. ஆனா ஏன் சயின்டிஸ்ட்டுக்கு அவார்டு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து என்னன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கான்ஸ்டியூட் பண்ண அவார்டு. ஸோ அதுக்கான பேர் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து என்னன்னா ராஷ்டிரிய விக்யான் வந்து என்ன புரஸ்கார். இதுதான் தெரிஞ்சு. சரி, இப்ப இந்த ராஷ்டிரிய விக்யான் புரஸ்கார்ல என்னென்ன கேட்டகரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் விக்யான் ரத்னா அப்படின்னு இருக்கும். இது யாரு கொடுப்பாங்கன்னா லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டா கொடுப்பாங்க. இப்ப விக்யான் வந்து ஸ்ரீ இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு டிஸ்டிங்விஷ்ட் வந்து கான்ட்ரிபியூஷன் கொடுத்தா அவங்களுக்கு கொடுக்குற. விக்யான் யுவா, யுவானாவே தெரியும் யங் சயின்டிஸ்ட் கொடுக்குறது. விக்யான் டீம் வந்து அதிலே பேர் இருக்கு, டீம் சயின்டிஸ்ட் வந்து என்ன கொடுப்பாங்க. சரி, இதுல இருந்து என்ன தெரியும்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா புதுசா ஒரு அவார்டை வந்து கான்ஸ்டியூட் பண்ணிருக்காங்க ஃபார் ஒன்லி டூ வந்து சயின்டிஸ்ட் who two வந்து என்னன்னா மேஜர் கான்ட்ரிபியூஷன் இன் இந்தியா. அப்ப ஆன்சர் கரெக்டா வந்து என்னன்னா ராஷ்டிரிய விக்யான் புரஸ்கார். இதுதான் வந்து என்ன கரெக்டான ஆன்சர். சரிங்களா? சரி, இது வரைக்கும் நம்ம வந்து என்ன அப்படின்னு பார்த்தா அவார்ட்ஸ் பார்த்தோம். இப்போ செப்டம்பரோட வந்து என்னன்னா புக்ஸ் என்னென்ன வந்து என்ன இம்பார்ட்டன் அதை வந்து என்ன பார்க்கலாம். சரிங்களா? இந்த இம்பார்ட்டன் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர வந்து Pradhan launch the comic book developed by வந்து N C E R T and UNESCO on good health and wellness. So what is the name of the book அப்படின்னு கேட்கலாம். இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து என்ன let's move forward அப்படின்னு புக் இருக்கும். இதை யார் லான்ச் பண்ணிருப்பாங்கன்னா தர்மேந்திர பிரதான் வந்து லான்ச் பண்ணி. இந்த கொஸ்டின், இந்த புக் ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இதை டெவலப்டு பை வந்து என்சிஆர்டி அண்ட் வந்து யுனெஸ்கோ, இன்டர்நேஷனல் லெவல் பாடியும் இருக்கு அண்ட் ஆல்சோ நேஷனல் லெவல் பாடியும் இருக்கனால இந்த இந்த என்னன்னா இம்பார்ட்டன்டான புக், சரிங்களா? அப்ப செப்டம்பர்ல வந்து என்ன அப்படின்னா இவ்வளவுதான், இது மட்டும் தான் இம்பார்ட்டன்ட் புக்னா இந்த மாதிரி நிறைய இருக்கு. பட் எக்ஸாமுக்கு கேட்கறதுல வந்து என்ன நீங்க இம்பார்ட்டன்டான இது வந்து பார்க்கணும், சரிங்களா? அதனால அந்த இது நான் நோட் பண்ணிட்டேன். சரி, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா செப்டம்பர்ல புக்ஸ் அண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவார்ட்ஸ் பார்த்துட்டோம். ஸோ மிச்சம் இருக்கிற கேட்டகரி வந்து நான் அப்கமிங் சீரீஸ்ல வந்து கவர் பண்ணிடுறேன். ஸோ நம்மளோட வீடியோ உங்களுக்கு கம்ப்ளீட் பிளேலிஸ்ட் பார்க்கணும்னா நம்மளோட சேனல்ல பிளேலிஸ்ட் வந்து என்ன அப்படின்னா செப்டம்பர் current affairs தனி போட்டிருக்கோம். அதை நீங்க செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம், சரியா? ஸோ வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோட வந்து கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. And finally thank you for வாட்சிங் and have a nice day.